ஜெயசங்கரியின் ஓய்வு. புதன்கிழமையோடு ஜெயசங்கரி அலுவலகத்திலிருந்து ஓய்வு பெறுகிறாள். அதற்கான பிரிவு உபசார விழா விழாவை எப்படி நடத்துவது என்பதை பற்றி அலுவலகத்தில் பேசிக்கொண்டார்கள். விழாவை புதுமையாக நடத்த வேண்டும் என்றாள் விமலா. ஆனால் என்ன புதுமை, அதை எப்படி செயல்படுத்துவது என்று ஒருவருக்கு தெரியவில்லை. ஜெயசங்கரி பற்றிய புகைப்பட கண்காட்சி ஒன்று வைக்கலாம் என்ற யோசனையை சொன்னது மதுரவன். அவரே அலுவலக விழாக்களில் எடுக்கப்பட்ட பழைய புகைப்படங்களை தேடி அதில் ஜெயசங்கரி உள்ளதாக தேர்வு செய்து காட்சிப்படுத்துவதாக சொன்னார். இந்த யோசனையை எல்லோரும் வரவேற்றார்கள். ஆனால் ஜெயசங்கரி மட்டும் வேண்டாம் என்றாள். பழைய புகைப்படங்களை பார்த்தால் குற்ற உணர்வு ஏற்படும் என்று நினைத்தாள். ஆனால் அவளது மறுப்பை அவர்கள் ஏற்கவில்லை. ஜேஎம்டி டெக்ஸ்டைல் மில்லின் நிர்வாக அலுவலகத்தில் நூற்றி முப்பத்தி ஆறு பேர் வேலை செய்தார்கள். அது மூன்று மில்லுகளுக்கும் சேர்ந்து ஒரே தலைமை நிர்வாக அலுவலகமாக இயங்கியது. அங்கே வேலை செய்த பலரும் மில் ஆரம்பித்த காலத்திலிருந்து பணியாற்றுகிறார்கள். ஆகவே ஆண்டுக்கு இருவரோ மூவரோ ஓய்வு பெற்று வந்தார்கள். சென்ற ஆகஸ்டில் மகாலிங்கம் ஓய்வு பெற்ற போது மில் நிர்வாக சார்பில் அவருக்கு தங்க காசு வழங்கினார்கள். ஆனால் மில்லின் முதலாளி பெரியவர் ராஜேந்திரன் ஜனவரியில் இறந்து போன பின்பு சின்னவர் பிரபாகரன் தங்க நாணயம் வழங்குவதை நிறுத்திவிட்டார். மில் சார்பாக விழா எடுப்பதும் நின்று போனது. ஆகவே ஊழியர்கள் தங்களுக்குள்ளாக விழா ஏற்பாடு செய்து கொண்டார்கள். ஜெயசங்கரிக்கு குழந்தைகள் இல்லை என்பதால் அவளது வீட்டில் எந்த விசேஷமும் நடைபெற்றதில்லை. எதற்காகவும் அலுவலக ஊழியர்கள் அழைக்கப்படவில்லை. ஆனால் அவள் அலுவலக ஊழியர்கள் வீட்டு கல்யாணங்களில் கிரகப்பிரவேசத்தில் வந்து மொய் செய்திருக்கிறாள். பரிசு பொருட்கள் வாங்கி தந்திருக்கிறாள். ஆகவே அவள் ஓய்வு பெறும் நாளில் பெரிய பரிசு ஒன்றை அளிக்க வேண்டும் என்று அலுவலகத்தில் முடிவு செய்தார்கள். அவளிடமே என்ன வேண்டும் என்று கேட்டாள் மாலதி. ஜெயசங்கரிக்கு என்ன கேட்பது என்று தெரியவில்லை. யோசித்து சொல்வதாக சொன்னாள். தெற்கு பஜாரில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள ராஜகீதம் உணவகத்திலிருந்து கேரட் அல்வாவும் மைசூர் போண்டா காஃபியும் ஆர்டர் செய்வதென முடிவு செய்தார்கள். முதல் நாள் இரவே வந்து அலுவலகத்தில் இரண்டு சுவர்களிலும் வரிசையாக ஜெயசங்கரியின் பழைய புகைப்படங்களை கண்காட்சி போல தொங்கவிட்டிருந்தான் மதுரவன். அந்த புகைப்படங்களில் அலுவலகத்தில் இருந்த பலரும் இளமையாக இருந்தார்கள். ஒரு கூட்டு கனவை போல் இருந்தது அக்கண்காட்சி. ஓய்வு நாளில் ஒருவர் தனது அலுவலகத்தில் வேலை செய்ய வேண்டுமா என தெரியவில்லை. ஆனால் ஜெயசங்கரி தீவிரமாக வேலை செய்தாள்.
என்றைக்கு போலவே வீட்டிலிருந்து சாப்பாடு கொண்டு வந்திருந்தாள். அன்றைக்கு அவள் பட்டு சேலை கட்டி கொண்டு வருவாள் என்று நினைத்தார்கள். ஆனால் அவள் எப்போதும் போல அவளுக்கு பிடித்தமான இளம் பச்சை நிற காட்டன் சேலைதான் கட்டியிருந்தாள். மதிய உணவின் போது அவளிடம் அன்ன முகப்பு உள்ள வெண்கல குத்துவிளக்கு பரிசாக வழங்கியுள்ளதாக மீனாட்சி சொன்னாள். ஜெயசங்கரி இதெல்லாம் எதுக்கு என்று மட்டுமே கேட்டாள். அவள் ஆர்வமாக எவ்வளவு பெரியது என கேட்பாள் என மீனாட்சி நினைத்தாள். ஆனால் அப்படி கேட்காதது மாலதிக்கு சற்றே வருத்தம் அளித்தது. ஒருவேளை ஓய்வு பெறுவதை முன்னிட்டு மனதுக்குள் கவலைப்படுகிறாரோ என நினைத்து கொண்டாள். ஓய்வு பெறும் நாளில் மட்டும் மில்லருக்கு சொந்தமான காரில் கொண்டு போய் வீட்டில் விட்டு வருவார்கள். அதையே ஜெயசங்கரி வேணா என மறுத்துவிட்டாள். தான் கோயிலுக்கு போய் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு பிறகு வீட்டுக்கு போக நினைப்பதாக சொன்னாள். இத்தனை வருஷங்களாக அவள் வசந்த நகரில் உள்ள தனது வீட்டிலிருந்து நடந்துதான் மில்லிற்கு வந்தாள். அதுவும் ஒரே பாதையில்தான் நடந்து வருவாள். வீட்டிலிருந்து புறப்பட்டாள் பனிரெண்டு நிமிஷத்தில் மில்லுக்கு வந்துவிடலாம். மெயின் கேட் வழியாக அவள் நுழைய மாட்டாள். மரங்கள் அடர்ந்த சைடு கேட் வழியாகவே உள்ளே செல்வாள். இரண்டாவது மாடியில் இருந்தது அலுவலகம். லிஃப்ட் இருந்தாலும் படியேறியே செல்வாள். அவளது இருக்கை ஜன்னலை ஒட்டி இருந்தது. பெரிய மரமேஜை, எஸ் டைப் நாற்காலி. மேஜையில் முகத்தை மறைக்கும் அளவிற்கு கணக்கு நோட்டுகள், ஃபைல்கள். அலுவலகத்தில் கம்ப்யூட்டர் இருந்தாலும் கணக்கு நோட்டுகள் மறைந்து போகவில்லை. எப்போதெல்லாம் அலுவலகத்திற்கு விடுமுறை எடுக்கிறாளோ அதன் மறுநாள் ஒரு மணி நேரம் முன்னதாக அவள் அலுவலகத்திற்கு சென்று விடுவாள். அது என்ன பழக்கம் என்று அவளுக்கே புரியவில்லை. ஊழியர் யாரும் வராமல் ஒற்றை ஆளாக அலுவலகத்தில் அமர்ந்திருப்பது அவளுக்கு பிடிக்கும். அவள் ஓய்வு பெறும் நாள் குறித்த கடிதத்தை அவளிடம் ஒப்படைத்த ஸ்டீஃபன் தனக்கு தெரிந்த இடம் ஒன்றில் அவளுக்கு வேலை கிடைக்கும், விரும்பினால் சேர்ந்து கொள்ளலாம், ஆனால் சம்பள குறைவு என்றான். வேலை பார்த்ததையெல்லாம் போதும், வீட்டில் சும்மா இருக்க போறேன் என்றாள் ஜெயசங்கரி. இருந்து பாருங்க, கஷ்டம் புரியும் என்று கேலியாக சொன்னான் ஸ்டீஃபன். அதுவும் உண்மைதான். பகல் என்பது அலுவலகத்திற்கானது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பகலை என்ன செய்வதென்றே அவளுக்கு தெரியவில்லை. அவளது கணவர் பள்ளி ஆசிரியர் என்பதால் அவர் எப்போதும் தனது அறையில் ஏதாவது படித்து கொண்டோ டிவி பார்த்து கொண்டோ இருப்பார். நான்கு ஆண்டுகள் முன்பே அவர் பணி ஓய்வு பெற்றுவிட்டார். அவருக்கென ஓய்வு பெற்றவர்களின் வட்டம் உருவாகி இருந்தது. அவர்கள் நூலகத்தில் சந்தித்து கொண்டார்கள். பூங்காவில் ஒன்றாக வாக்கிங் சென்றார்கள். வாட்ஸ்அப் குரூப் வைத்து கொண்டிருந்தார்கள். ஓய்வு பெறுவதை பற்றி அவள் பெரிதாக கவலைப்படவில்லை. ஊரில் உள்ள எல்லா கோவில்களுக்கும் போய் வந்தால் நேரம் போய்விடும் என்று மட்டும் நினைத்து கொண்டாள். மகிழ்ச்சியும் இசைத்தட்டை நாமாக தான் ஓடி ஓடவிட வேண்டும். அது தானாக இசைக்காது என்று அவளுக்கு புரிந்தது. ஓய்வுக்கு பிறகு காலை தாமதமாக எழுந்து கொள்ளலாம். டெய்லரிங் மிஷின் சும்மாவே கிடக்கிறது, ஏதாவது டெய்லரிங் செய்யலாம். மதியம் வீட்டில் சமைத்து சாப்பிடலாம்.
தென்காசியில் உள்ள அக்கா வீட்டுக்கு போய் பத்து நாள் இருந்து வரலாம். நீண்ட காலமாக காசிக்கு போய் வர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதை நிறைவேற்றலாம் என்பது போன்ற சிறிய யோசனைகள் அவளிடம் இருந்தன. ஓய்வு பெறும் நாளில் அவள் வீட்டிலிருந்து புறப்படும் போது வாட்ச் கட்டிக்கொண்டு போக வேணாம் என்று நினைத்தாள். அதுபோலவே வழக்கமாக செல்லும் பாதை வழியாக செல்லாமல் திலக ஸ்கூல் பாதை வழியாக போகலாம் என்று நடந்தாள். அந்த பாதையில் ஒரு டீ கடை வாசலில் சூடாக சமோசா போட்டு கொண்டிருந்தார்கள். அந்த வாசனை நுகர்ந்தபடியே நடந்தாள். செக்கடி முக்கை தாண்டும் போது பழைய வீடு ஒன்றை இடிந்து கொண்டிருப்பதை கண்டாள். ஒரு பக்க சுவர் மட்டுமே மிஞ்சிய வீட்டை பார்க்க வருத்தமாக இருந்தது. வழியில் ஒருவர் தோள் மீது மற்றவர் கை போட்டபடி பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கும் இரண்டு சிறுமிகளை கண்டாள். அப்படி அவள் தோள் மீது கை போட்டு உறவாடிய சிநேகிதியின் நினைவு வந்தது. சரளா இப்போது என்ன செய்து கொண்டிருப்பாள்? அவளும் தன்னை போல ஓய்வு பெற்றிருப்பாளா என்று நினைத்து கொண்டாள். அவளது தலையை உரசுவது போல இரண்டு குருவிகள் தாழ்வாக பறந்து சென்றன. அதன் விளையாட்டினை ரசித்தபடியே நடந்தாள். பறவைகளுக்கு வயதாகிறது, ஆனால் அதன் சிறகுகள் நரைப்பதில்லை. இனி வானில் பறக்க வேண்டாம், மரமே போதும் என ஒரு பறவையும் நினைப்பதில்லை. பறவைகளிடம் உள்ள உற்சாகத்தை மனிதர்களால் ஒருபோதும் அடைய முடியாது என்றே அவளுக்கு தோன்றியது. வழக்கத்தை விட நிதானமாக நடந்து முன்கேட்டு வழியாக அன்று அலுவலகம் வந்தாள். படியேறும்போது ஒவ்வொரு படியிடமும் இனி நான் வரமாட்டேன் என்று மனதிற்குள் சொல்லியபடியே நடந்தாள். அந்த படிகளில் அவளது வயது உதிர்ந்து கிடந்தது. இளம் பெண்ணாக அந்த படிகளில் ஏற துவங்கியவள் இன்று ஓய்வு பெறும் வயதை அடைந்து விட்டாள். மில்லினுள் காற்றில் பறக்கும் பஞ்சு போல அவளது இளமை பருவம் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து போய்விட்டது. அவள் அலுவலகத்தில் சேர்ந்த காலத்தில் எல்லோரும் மை பேனாவை பயன்படுத்தினார்கள். அவளும் வேலைக்கு சேர்ந்த நாளில் நேவி பேனா ஒன்றை புதிதாக வாங்கி கொண்டிருந்தாள். இன்றைக்கு மை பேனாக்கள் மறைந்துவிட்டன. ஊதா ஜெல் பேனாக்களை பயன்படுத்துகிறாள். அதுவும் அலுவலகமே கொடுக்கிறது. பழைய மை பேனா ஒன்று அவள் மேஜை டிராயரில் இருந்தது. பயன்படுத்தாத போதும் அதை வீசி எறிய அவளுக்கு மனமில்லை. வழக்கத்தை விடவும் அன்றைக்கு கூடுதலாக வேலை செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டபடி அவள் சரிபார்க்க வேண்டிய கணக்குகள், போட வேண்டிய கையெழுத்துக்களை வேக வேகமாக செய்தாள். மதியம் சாப்பிடும்போது சோறு தொண்டையை அடைத்தது. அவள் சமைத்த சாப்பாடுதான், ஆனால் ருசியே இல்லாத போல் இருந்தது. அலுவலகத்திற்கு இன்று தனியே எந்த கொண்டாட்டமும் கிடையாது. இது போல அவர்களாக ஏதாவது கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டியதான். அன்றைக்கு ஐந்து மணிக்கு அலுவலகம் முடிந்தவுடன் பிரிவு உபசார விழா துவங்கியது. அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் சங்கரலிங்கம் தான் தலைமை தாங்கிறார். அலுவலகத்தின் மேஜைகளை ஓரமாக நகர்த்தியிருந்தார்கள். புரண்டு படுத்த மனிதனைப் போல அலுவலகம் உருமாறி இருந்தது. மேற்கு சுவரையொட்டி நான்கு மேஜைகளை ஒன்றாக வைத்து வரிசையாக சேர்களை போட்டு நிகழ்ச்சி நடத்தினார்கள். ஜெயசங்கரி நடுவில் உட்கார்வதற்கு கூச்சப்பட்டாள். அது அவளது முகத்தில் துல்லியமாக தெரிந்தது.
சங்கரலிங்கம் ஜெயசங்கரியின் நேர தவறாமை, கடின உழைப்பு பற்றி வியந்து பேசி சந்தன மாலை ஒன்றை அணிவித்தார். அவள் வாங்கி கொண்டு நாற்காலியின் ஓரமாக அதை வைத்தாள். அது போன்ற சந்தன மாலையை கதர்கடையில் பார்த்திருக்காள். இன்றைக்கு தான் கைகளில் தொடுகிறாள். அலுவலக ஊழியர்கள் நான்கு பேர் பாராட்டுரை வழங்கினார்கள். ஆயுத பூஜை விழா ஏற்பாடுகளை எப்படி ஜெயசங்கரி ஓடி ஓடி செய்வாள் என்பதை பற்றி பரமசிவம் உணர்ச்சி பூர்வமாக பேசினார். பழனிக்குமார் தான் எழுதிய வாழ்த்து பாடல் ஒன்றை வாசித்தார். யார் ஒருவர் பணி ஓய்வு பெறும்போதும் அவரது வாழ்த்து மடல் நிச்சயம் இடம்பெறும். மகேந்திரன் மட்டும் அலுவலகத்திற்குள் ஒரு நாள் பாம்பு வந்தபோது ஜெயசங்கரி பயந்து போன நிகழ்ச்சியை வேடிக்கையாக நினைவூட்டினார். அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே ஜெயசங்கரிக்கு மறந்து போயிருந்தது. அலுவலக ஊழியர்கள் ஒன்று சேர்ந்து அவளுக்கு வெண்கல குத்து விளக்கை பரிசாக அளித்தார்கள். அதை கையால் தூக்க முடியவில்லை. நல்ல கனமாக இருந்தது. ஜெயசங்கரி பேச வேண்டும் என்று அனைவரும் சொன்னார்கள். அவளுக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. இதுவரை அந்த அலுவலகத்தில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. அவற்றில் பார்வையாளராக இருந்திருக்கிறாளோ அன்றி மைக் முன்னால் நின்றதில்லை. ஓய்வு பெறும் நாளில் இது என்ன கஷ்டம் என நினைத்தபடியே வேண்டா என மறுத்தாள். ஆனால் சங்கரலிங்கம் விடவில்லை. வேலைக்கு வந்த முதல் நாளில் யாரும் தன்னை வரவேற்கவோ இப்படி உபசரிக்கவோ இல்லை என்று பழைய நினைவு வந்து போனது. நாளை தன்னை பற்றி அவர்கள் நினைப்பார்களா என்று கூட தெரியாது. ஆனால் இது ஒரு சம்பிரதாயம், பேசிதான் ஆக வேண்டும். அவள் பள்ளியில் படித்த வயதிலிருந்து அன்று வரை ஒருமுறை கூட மைக் முன்னால் நின்றதில்லை. என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்று தெரியவில்லை. ஆகவே அவள் நாற்காலியை விட்டு எழுந்து கொள்ளும் போது கால்களில் தசை பிடித்து கொண்டதைப் போல உணர்ந்தாள். நாக்கு வறண்டு போய் உதட்டை ஈரமாக்கி கொண்டாள். திடீரென தான் குள்ளமாகி விட்டதைப் போல் உணர்ந்தாள். தனக்கு பதிலாக யாராவது பேசினால் நன்றாக இருக்குமே என்று கூட தோன்றியது. தன் மனதில் பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அவள் எழுந்து கொள்ளும் போது ஓரமாக நின்றிருந்த அலுவலக பியூன் வேலாயுதம் கண்ணில் பட்டார். அவரது கண்கள் லேசாகி கலங்கியிருந்தன. ஏன் அவர் வருத்தப்படுகிறார் என்று புரியாமல் தன் இருக்கையில் நின்றபடியே வேலாயுதம் பேசட்டும், அப்புறம் நான் பேசுறேன் என்று சொன்னாள். இதுவரை நடந்த எந்த நிகழ்ச்சியிலும் யாரும் பியூன் வேலாயுதத்தை பேச அழைத்ததே இல்லை. உண்மையில் அவர் அங்கே வேலை செய்த அனைவரை விட வயதில் மூத்தவர். ஓய்வு பெறும் வயதை கடந்தும் குடும்ப சூழல் காரணமாக பணியில் தொடர்கிறார். அவருக்கு இரண்டு மகள்கள், இரண்டு மகன்கள். எப்படியோ எல்லாரையும் படிக்க வைத்து திருமணம் செய்து கொடுத்து பேரன் பேத்தி எடுத்து விட்டார். வேலாயுதம் தன்னை ஜெயசங்கரி பேச அழைத்ததை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அப்படி ஒரு நாள் தன்னையும் பேச அழைப்பார்கள் என்று காத்திருந்தவர் போல நிதானமாக அவர் மைக்கை நோக்கி நடந்து சென்றார். வேலாயுதம் பேச முடியாமல் திணறுவார் என்று அங்கே இருந்தவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் மைக்கு முன்னால் நின்று கண்களை மூடிக்கொண்டு கனியிடை ஏறிய கலையும் முற்றால் கலையிடை ஏறிய சாரும் என்ற பாரதிதாசன் பாடலை உணர்ச்சி பூர்வமாக சொல்ல ஆரம்பித்தாள். பாடல் முடிந்தவுடன் தமிழ் வாழ்க, தமிழர் நலப்பெறுக என்று அழுத்தமாக சொன்னார். அலுவலகத்தில் எடுபடி வேலைகள் செய்து கொண்டிருந்த வேலாயுதம் எப்படி இவ்வளோ அழகாக கவிதை சொல்கிறார், தமிழ் வாழ்க என்கிறார் என அனைவரும் வியந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். வேலாயுதம் கண்களை திறந்து கொண்டு அவையை பார்த்து வணங்கியபடியே சொன்னார். என்னையும் ஒரு ஆளா நினைச்சு இப்படி பேச சொல்லி கௌரவப்படுத்தின சங்கரி அம்மாவுக்கு நன்றி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த மில்ல எத்தனையோ பெரிய பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. அதையெல்லாம் எட்ட இருந்து வேடிக்கை பார்த்துருக்கேன், கை தட்டி இருக்கிறேன். ஆனால் இப்படி உங்கள் முன்னாடி வந்து நின்று பேசுவேன் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. மனசுக்குள்ளே பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்குது, ஆனால் கேட்க தான் ஆள் கிடையாது. இந்த ஆஃபீஸில் சங்கரி அம்மா ஒரு ஆள் தான் என்ன ஒரு நாள் கூட கோபமாக திட்டினதே இல்லை. என் பிறந்த நாள் என்னைக்குன்னு இந்த அம்மா ஒரு ஆளுக்கு தான் தெரியும். அன்னைக்கு அவங்க வீட்டிலேருந்து பால் பாயாசம் வச்சு கொண்டு வந்து எனக்கு கொடுப்பாங்க. சங்கரி அம்மா மனசு அப்படி. என் ரெண்டு பசங்களை மட்டும்தான் நான் படிக்க வச்சேன். மற்ற ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் இந்த அம்மா தான் ஃபீஸ் கட்டி படிக்க வச்சாங்க. அதுவும் காலேஜ் வரைக்கும். அதை வெளியில் சொன்னதே இல்லை. என்னை இவங்க சொல்ல விட்டதும் இல்லை. ஆனால் இன்றைக்கும் சொல்லாமல் போனால் நான் நன்றி கெட்டவனாக ஆயிடுவேன். எத்தனையோ தடவை அவங்க கிட்ட நூறு இரநூறு கைமாத்து வாங்கியிருக்கேன். ஒன்று ரெண்டு தடவை தான் திருப்பி கொடுத்துருக்கேன். நிறைய பணம் கொடுக்க முடியலை. அதை இந்த அம்மா கேட்டதே இல்லை. இவங்க ரிட்டையர்ட் ஆகி போயிட்டா எனக்கு தான் கஷ்டம். என்னை விட சங்கரி அம்மாவுக்கு வயசு கம்மி தான். ஆனால் என்னை பெத்த தாயாக நினச்சி இவங்களை கையெடுத்து கும்பிட்றேன் என்று அவர் சாமி கும்பிடுவது போல கைகளை உயர்த்தி கும்பிட்டார். அலுவலக ஊழியர்கள் உறைந்து போய் அமர்ந்திருந்தார்கள். இதையெல்லாம் ஏன் வெளியில சொல்கிறார் என்பது போல ஜெயசங்கரி தலை கவிழ்ந்திருந்தாள்.
யாரும் எதிர்பாராதபடி வேலாயம் உரத்த குரலில், கோயில் என்பது ஆலயமே, குடும்பம் என்பது ஆலயமே, நாணயம் என்பதும் ஆலயமே, நன்றியும் இறைவன் ஆலயமே என்று சினிமா பாடல் பாட ஆரம்பித்தாள். அந்த பாடலை ஜெயசங்கரி ரேடியோவில் கேட்டிருக்கிறாள். ஆனால் வேலாயுதம் பாடும்போது அவளை அறியாமல் கண்ணீர் பீறிட்டது. எவ்வளவு இனிமையான குரல், எவ்வளவு ஆழ்ந்து பாடுகிறார். ஏன் இத்தனை ஆண்டுகளில் ஒருவர் கூட வேலாயுதத்தை பாட சொல்லி கேட்கவில்லை? எத்தனை பேரின் திறமைகள் இப்படி கண்டு கொள்ளாமல் போயிருக்கின்றன. வேலாயுதம் பாடி முடித்த பின்பும் கைகளை கூப்பி அவளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தார். அவரது குரல் ஆலயம் என்பது அவர் உச்சரித்த விதம், அவர் நன்றி சொன்ன விதம் அவரது மனதுக்குள் ஆழமாக ஊடுருவியது. அவள் இனி தன்னால் பேச முடியாது என்பதை சைகை காட்டியபடியே எழுந்து அலுவலகத்தை விட்டு நடக்க ஆரம்பித்தாள். மாலதி அவளிடம் ஏதோ சொல்வது கேட்டது. அதை கண்டு கொள்ளாமல் வேகமாக படியிறங்கி நடக்க ஆரம்பித்தாள். தான் ஓய்வு பெற்றுவிட்டோம் என்பதை படி இறங்கும் போது ஜெயசங்கரி முழுமையாக உணர்ந்தாள். அவளுக்கு அளிக்கப்பட்ட வாழ்த்து மடல், சந்தன மாலை, வெண்கல குத்து விளக்கை தூக்கி கொண்டு வேலாயுதம் படிகளில் இறங்கி வந்து கொண்டிருந்தாள்.
வீடு வரை அவர் நிச்சயம் வருவார் என்று மட்டும் ஜெயசங்கரிக்கு தோன்றியது.